அனைத்து தமிழ் சொந்தங்கள் மற்றும் இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் TSA Madhavan Pillai, Vellalar Munnetra கழகத்தின் திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர். தற்போது சற்று நேரத்திற்கு முன்பு தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்காரு? மதுரையில் கைது செய்யப்பட்டிருக்காரு. மதுரை திருப்பரங்குன்றத்தில் கைது செய்யப்பட்டிருக்காரு. எதற்காக கைது செய்யப்பட்டிருக்காரு? திருப்பரங்குன்றத்தில் கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக நடந்துட்டு வரக்கூடிய, நிலவி வரக்கூடிய பிரச்சனை இது. பல ஆண்டு காலமாக நிலவி வரக்கூடிய பிரச்சனை. ஆனால் தற்போது ஒரு வாரமாக அந்த பிரச்சனை ஒரு தீ போல கொழுந்து விட்டு எரியுது. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் இருக்கக்கூடிய அந்த திருப்பரங்குன்றம் மலை மீது ஒரு தர்காவுக்கு முன்னாடி ஒளி ஏற்றக்கூடிய, அதாவது விளக்கேற்றக்கூடிய, கார்த்திகை திருவிளக்கு ஏற்றக்கூடிய அந்த தூண் ஒன்று இருக்குது. அந்த தூணில் விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதற்கு பல ஆண்டுகளாக பிரச்சனை நிலவி வருது. அந்த பிரச்சனை சம்பந்தமாக இந்த ஒரு வாரமாக ஒரு காட்டுத்தீ போல பிரச்சனை அங்கே இருக்குது. மதுரை திருப்பரங்குன்றத்தில் இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான பிரச்சனையாக அது பார்க்கப்படுது. ஆனால் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான பிரச்சனையா என்று கேட்டால் கிடையாது. இங்கு இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள். இந்த இருவேறு மதத்திற்கான பிரச்சனை கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய திமுகவா பாரதிய ஜனதா கட்சியா, திமுகவா இந்து முன்னணியா என்கின்ற மோதலாக பிரச்சனையாக இங்க எல்லாருமே பார்க்குறாங்க இந்த பிரச்சனையை. ஏன்னா கிட்டத்தட்ட 2022 அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அந்த இடத்துல விளக்கு ஏற்றலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு அங்க விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு அறநிலையத்துறை வந்து கோர்ட்டோட உத்தரவு மீறி விளக்கை ஏற்ற விடாம அவங்களோட காவல்துறையை வச்சு கட்டுப்படுத்துறாங்க. இது தவறு. நீதித்துறையை நம்ம நம்புறோம், மலை போல நம்புறோம். நீதித்துறை சொல்வதை நம்ம எல்லாரும் ஏற்றுக்கிறோம். இதை தாந்தோன்றித்தனமா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த பிரச்சனையில தமிழக அரசு நடந்துக்கிறத ஒரு தாந்தோன்றித்தனமா பார்க்க வேண்டியதா இருக்கு. நீதித்துறை அங்கு விளக்கு ஏற்றுவதற்கு தங்களோட அனுமதியை கொடுத்துட்டாங்க, அதாவது உத்தரவை பிறப்பிச்சுட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளோ அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களோ மக்களோ அதை வந்து தடுக்கலை, பிரச்சனை பண்ணலை, நீங்க ஏற்றக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு அங்க வந்து விளக்கு ஏற்றக்கூடாது, அந்த இடத்துல ஏத்துனா மதவாத பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத பிரச்சனைகளை தமிழக அரசு தான் கிரியேட் பண்ணுதோ அப்படின்ற ஒரு ஐயமும் மக்களிடையே எழுந்திருக்கு. இதற்கிடையே இந்து முன்னணி இந்த வழக்கை வந்து நடத்தியிருந்தாங்க. இந்து முன்னணிக்கு ஆதரவா இந்த வழக்குல வந்து தீர்ப்பு வந்து அங்க விளக்கை ஏற்றலாம், அந்த தர்காவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த தூண் ஆண்டாண்டு காலமாக எத்தனையோ ஆண்டுகளாக அங்கு விளக்கு ஏற்றப்பட்டது, தற்போது அங்கே ஏற்றப்படலை, அங்கே இனி ஏற்றுவோம், அங்கே விளக்கை நம்ம ஏற்றுவோம் அப்படின்றதுக்காக இந்து முன்னணி தொடர்ந்த வழக்கு. அந்த வழக்குல வந்து இந்து முன்னணிக்கு ஆதரவாகவும் தீர்ப்பு கிடைச்சு தமிழக போலீஸ் காவல்துறையினர் வந்து இதற்கு பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னா சிஎஸ்எஃப் மத்திய துணை இராணுவ படையினரை வச்சு நீங்க பாதுகாப்போட போய் விளக்கு ஏத்துங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சும் அந்த உத்தரவை மீறிய தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இது இந்து சக்தி, இந்துவாதம் அப்படின்றது கிடையாது. முருக பக்தர்கள் எத்தனையோ பேர் இருக்கோம். நாங்கள் வந்து மதத்தின் பேர்ல பிரிஞ்சு கிடக்க விரும்பலை. நாங்கள் வந்து இந்துத்துவாவை ஏற்கக்கூடியவர்கள் அப்படி நினைக்கக்கூடியவங்க கிடையாது. ஏன்னா நாங்கள் பிறப்பிலேயே சைவ வைணவத்தை கொண்டவர்கள், அந்த கான்செப்டை கொண்டவர்கள். ஆனால் தற்போது அங்கே எழுந்திருக்கக்கூடிய பிரச்சனை என்னவா இருக்கு அப்படின்னா, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான பிரச்சனையும் போல இது திரிக்கப்படுது, இது மாற்றப்படுது. இதை தற்போது இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு அப்படி கொண்டு போதா அப்படின்றதும் தெரியலை. அதனால இந்த வீடியோ வாயிலாக நான் சொல்லிக்கொள்வது என்ன அப்படின்னா, அங்க இரண்டு மதங்களுக்கான பிரச்சனை கிடையாது. அங்க எல்லாருமே ஒற்றுமையா இருக்காங்க. அங்க 144 போட வேண்டிய அவசியம் இல்லை. அன்னைக்கு நீங்க விட்டுருந்தீங்கன்னா ஒரு 10 பேர் பாதுகாப்போட போய் விளக்கை ஏற்றிட்டு வந்திருப்பாங்க, அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். நீங்க 144 போட்டு அவங்கள தடுத்து நிறுத்தி அதை கோர்ட்டு வரையும் கொண்டு போய் பெரிய பிரச்சனையாக்கி இதனால நீங்க வந்து தமிழ்நாட்டில் என்னத்தை விளைவிக்க விரும்புறீங்க? தமிழகத்துல வந்து மதவாத சக்திகள் கை ஓங்கணும், மதவாத சக்திகள் பக்கம் மக்கள் போகணும், மதம் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு மறைமுகமா நம்ம திமுக அரசும் அதை வந்து ஊக்குவிக்குதா அப்படின்றது தெரியல. ஏன்னா இதை வந்து முருக பக்தர்கள் இதை நடத்தணும்னு நினைக்கும் போது நீங்க கோர்ட்ல போய் ஒரு அறநிலையத்துறை போய் இதுல அப்பீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இது அறநிலையத்துறை எதற்காக அப்பீல் பண்ணாங்கன்றது தெரியல. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போல நயினார் நாகேந்திரன் அவர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதும் வந்து ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது.
தயவு செய்து இந்த சென்சிட்டிவான விஷயம் இதில் வந்து மதத்தை கொண்டு வந்து திணிக்காதீங்க. இதுக்கும் மதத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இங்கே வந்து தமிழ்நாட்டில் எல்லா மதமும் எல்லா பகுதியிலும் ஒற்றுமையோடு இருக்கும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லக்கூடிய இந்த தமிழக மண்ணில் எப்படி மதவாத சக்திகள் வேரூன்றும், எப்படி மதத்தின் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படும்? அது முருகனை வைத்து அங்கே இருக்கக்கூடிய தற்கால பிரச்சனைகள் ஏற்பட போதா? அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இந்துக்கள் தான் பாதுகாப்பு, அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இஸ்லாமியர்கள் தான் பாதுகாப்பு. ஏன்னா நாங்கள் எல்லாருமே தமிழர்களாக நிற்கிறோம். இந்து இஸ்லாம் என்ற மதத்தை தாண்டி தமிழர்களாக நிற்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இரண்டு தரப்பையும் உட்கார வச்சு பேசி கூட இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு கோர்ட்டுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போய் இந்த தரப்பு இந்து முன்னணி தரப்புல இருந்து கோர்ட்டில் வாதாடி வெற்றி பெற்று இப்போ அவங்க விளக்கு ஏற்ற போகையில் அதை தடுத்து இதை ஒரு மத பிரச்சனை மாதிரி தூண்டி இதை கொண்டு போவதுன்றது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல். தமிழகத்தில் இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், புத்த மதமாக இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற மதங்களாக இருந்தாலும் கூட நாங்கள் தமிழர்கள் என்ற போர்வையில் ஒற்றுமையாக வாழ்கிறோம் என்பதை இங்கு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிவிச்சுக்கிறோம். என்னோட இஸ்லாமிய சொந்தங்களாக இருக்கட்டும், என்னோட இந்து சொந்தங்களாக இருக்கட்டும், என்னோட கிறிஸ்துவ சொந்தங்களாக இருக்கட்டும், தயவு செய்து நமக்குள் எந்த ஒரு பிரிவினையும் பிளவுகளும் உண்டாகிவிடக்கூடாது. இதைத்தான் இங்கே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் இந்த பிரிவினையைத்தான் எதிர்நோக்கி காத்திருக்காங்க. இந்த பிரிவினை உண்டாகினால் அதன் மூலமாக அரசியல் செய்து விடலாம், இந்துக்களுக்கு போராடுவது போல இந்துக்களின் வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று ஒரு தரப்பும், இஸ்லாமியர்களுக்கு போராடுவது போல சிறுபான்மையினரின் வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று ஒரு தரப்பும் போராடி வருகிறது. இந்த இரண்டு தரப்பையும் இந்த மக்கள் நம்பல. இந்த ரெண்டு மக்களும் உட்கார்ந்து பேசிட்டாலே வேலை முடிஞ்சுச்சு. இவங்க ரெண்டு பேரும் உள்ள வர்றதுக்கு வேலையே இல்லை. அதனால இது நடந்திருக்க கூடாது. இதுல கைது நடவடிக்கைகளும் நடந்திருக்க கூடாது. அங்க இருக்க பொதுமக்கள் பாதிக்கிறாங்க, வேலை வெட்டிக்கு போக முடியல அப்படின்னு. தயவு செய்து இதை பெரிய பிரச்சனையா பூதாகரமாக உண்டாக்காம இதை இத்தோடு மீடியாக்களும் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதை ஒரு பொதுநலமாக சமூக அக்கறையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.